யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் இன்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் திறந்து வைக்கப்பட்டது. கடத்தொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமாக இருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரால் இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் திறந்து வைக்கப்பட்டது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தின் இணைப்பாளராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னாள் விரிவுரையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை உறுப்பினருமான சுந்தரமூர்த்தி கபிலன் நியமன கடிதத்தை பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகன், திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன், பிரதம கணக்காளர் கிருபாகரன் மற்றும் உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் பங்கு பெற்றினார்கள். இருந்து சைன் இருந்து சைன்.
ராகம் ராகம் ராகம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று யாழ் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தை இன்றைக்கு நாங்கள் திறந்திருக்கின்றோம். இதில் விசேடமாக எல்லோருக்குமே தெரியும், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் என்ற வகையிலும் எனது செயற்பாடுகளை விசேடமாக யாழ் மாவட்ட மக்களுக்கு மிகவும் துரிதமாகவும் நேர்த்தியாகவும் வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்போ அந்த தேவையின் நிமித்தமாக மக்களுடைய தேவைகள் அதிகரித்திருக்கின்றது, மக்களுடைய கோரிக்கைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது.
அதே போன்று மக்களுடைய கடிதம் மூலமான தொடர்புகள், அதே போன்று தொலைபேசி வாயிலாக பல்வேறு வழிகளிலும் எங்களோடு மக்கள் தொடர்பு கொள்கின்றார்கள். தாங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறுகின்றார்கள். அந்த பிரச்சனைகளில் பல்வேறு பிரச்சனைகள் உள்ளடங்கியிருக்கின்றது. விசேடமாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கைகள் பிரதான ஒன்றாக காணப்படுவது யாழ் மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற சீர்கேடுகள், குற்றச் செயல்கள், அது மாத்திரமல்ல யாழ் மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற காணி கொள்ளை போன்ற, அதாவது மக்களுடைய காணிகளை இங்கு இருக்கின்ற ஒரு சில அதாவது காணி மாப்பியாக்களால் சூறையாடப்படுவதாகவும் மக்களிருந்து பல்வேறு குறைபாடுகள் வருகின்றது. அப்போ இவ்வாறான குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளை முதல் கேட்டறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இவைகள் எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்போ அந்த தேவையின் நிமித்தமாக நாங்கள் இம்முறை எங்களுடைய இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தை மிகவும் நேர்த்தியாக கொண்டு செல்லுகின்ற நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டோம். அதற்கு ஒருங்கிணைப்பாளராக எங்களுடைய கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்களை, முன்னாள் பல்கலைக்கழக விரிவுரையாளர், அதே போன்று எங்களுடைய மாநகர சபை உறுப்பினர், மாநகர சபையினுடைய முதன்மை வேட்பாளராக செயற்பட்டவர், அவரை நாங்கள் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளராக தெரிவு செய்திருக்கின்றோம். அதே போன்று மேலதிகமாக இந்த அலுவலகத்தில் வேலை செய்கின்ற நான்கு பேரை இங்கு இருக்கின்ற அரசு ஊழியர்களை இணைத்துக் கொள்ள முடியும். அவர்களை நாங்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நான் எதிர்பார்க்கின்றேன், இன்றிலிருந்து ஆரம்பமாகின்ற, இது ஒரு திங்களிலிருந்து ஆரம்பமாகின்ற இந்த அலுவலகம் வேகமாக மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தேடுவதற்கும் ஏதுவான அலுவலகமாக மாறும் என்பது இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அதே போன்று மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவினுடைய முக்கியமான பொறுப்பில் கடப்பாடு வேறு எதுவுமல்ல, எங்களுடைய பிரதேசத்தை, எங்களுடைய மாவட்டத்தை முன்னேற்றகரமான வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வது. அப்போ அந்த வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுப்பது. அப்போ அந்த அபிவிருத்தி வேலைகளுக்கு இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் யாழ் மாவட்டத்துக்கு பெருந்தொகையான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற நிதியின் மூலமாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அப்போ அந்த திட்டங்கள் அனைத்தையும் இன்றைக்கு மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அதை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதற்கும் உரிய அதிகாரிகள் உரிய திணைக்களங்களுடைய ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கும் அவர்களோடு ஒன்றாக கலந்து எங்களுடைய வேலைகள் செய்வதற்கும் ஏதுவான அலுவலகமாகவே இந்த அலுவலகம் மாறியிருக்கின்றது. அதனால் யாழ் மாவட்ட மக்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். உங்களுடைய குறை நிறைகளை நிவர்த்தி செய்வது கொள்வதற்கு உங்களுடைய குறைகளை செவிமடுக்கின்ற அலுவலகமாக எங்களுடைய அலுவலகம் இருக்கும். அதனால் நீங்கள் வாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எங்களுக்கு தாருங்கள். நாங்கள் எங்களால் இயன்ற வரைக்கும் உயர்ந்தபட்ச உதவிகளை உங்களுக்காக செய்வதற்கு காத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு அலுவலகம் திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களினுடைய கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஐயா, மேலும் இங்கே வருகை தந்திருந்த எங்களினுடைய மாவட்ட செயலகத்தினுடைய பதில் மாவட்ட செயலாளர் அவர்கள் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்கள், எங்களினுடைய எளிய தோழர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இந்த பிரத்யேக உதவியாளர் இந்த பதவி நிலையானது எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் எங்களினுடைய மாவட்டத்தினுடைய அத்தனை அபிவிருத்திகளையும் தவிர மக்களினுடைய பிரச்சினைகளையும் ஒருங்கிணைத்து தீர்மானம் எடுக்கின்ற மட்டங்களுக்கு கொண்டு சென்று சரியான வகையில் அந்த பிரச்சினைகளை தீர்க்க வேண்டிய கட்டாய பொறுப்பு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் இந்த காரியாலயத்துக்கும் இருக்கின்றது. குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில் கடந்த பாதீட்டின் வழியாக பல மில்லியன் ரூபாய் அபிவிருத்தி நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற அதே நேரம் மக்களினுடைய பிரச்சனைகளும் செவிமடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த அபிவிருத்தி திட்டங்கள் குறித்த காலப்பகுதிக்குள் நிறைவேற்றப்பட்டு மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் மக்களை சென்றடைய வேண்டுமாக இருந்தால் அரச நிறுவனங்கள் மட்டுமல்லாது தனியார் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளை ஒருங்கிணைத்து செயற்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இப்போ ஒரு செயற்திட்டம் வருகின்றது என்று சொல்லி சொன்னால் அந்த செயற்திட்டத்தை அமுல்படுத்துவதில் ஒப்பந்தக்காரர்கள், விநியோகஸ்தர்கள் என்கின்ற வகையில் தனியார்களினுடைய பங்கு இருக்கின்றது. அந்த செயல் திட்டம் சரியானதா தவறானதா எவ்வாறு அமைய வேண்டும் என்பதில் மக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளுக்கு பொறுப்பு இருக்கின்றது. இந்த அரசு, தனியார், சிவில் சமூக அமைப்புகள் மூன்றையும் ஒருங்கிணைத்து யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு நீண்டகால வளர்ச்சிக்காக அரசாங்கத்துக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கும் உறுதுணையாக இருந்து செயற்பட வேண்டிய காரியாலயமாக இது இருப்பதனால் இந்த பொறுப்பை உணர்ந்து நிச்சயமாக நாங்கள் எதிர்வரும் காலங்களில் தொழில்படுவோம். எங்களுடைய உத்தியோகத்தர்களோடும் இணைந்து தொழில்படுவோம். அமைச்சரவர்கள் கூறியது போல மக்கள் தங்களினுடைய பிரச்சனைகளை சொல்லுவதற்கான ஒரு இடமாகவும் அவற்றினை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைப்பு குழுவுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு இடமாகவும் இது அமையும் என கூறிக்கொண்டு இந்த வழங்கப்பட்ட இந்த பதவிக்காகவும் இந்த சந்தர்ப்பத்துக்காகவும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். நன்றி.